மேல போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தலைப்பு போடுங்க.
சிவாய நம. திருச்சிற்றம் திருச்சிற்றம்பலம்.
இப்ப வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு
நமது சிவ சரிங்க ஐயா, அப்படியே பேசிக்கோங்க.
ம் சரிங்க சரிங்க. வணக்கம், என் பேர் ராஜேஷ், நான் சேலத்துல இருந்து பேசுறேன். இப்ப நான் என்ன எனக்கு தெரிஞ்ச எனக்கு ஒரு ரெண்டு மூணு அரிசியை பத்தி நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க நான் விரும்புறேன். எதுக்காகனாக்க இப்ப வந்து நம்மள ஆட்டி படைக்கிறது வந்து இப்போ வந்து ஆர்கானிக் பொருள் இல்லாம நான் ஆர்கானிக் பொருளுங்கிற நம்ம மாய வலையில சா நம்ம மாட்டிக்கிட்டோம். எதனாலனாக்க நம்ம சாப்பிட்ற பொருள் அத்தனையிலையும் கடப்பு கலப்படம் பண்ணிட்டாங்க. அந்த கலப்படமான உணவுனால நம்மளுக்கு எல்லா ப்ராப்ளம் அத்தியாவசிய தேவை தேவைப்படுற அத்தனை பொருளையுமே கலப்படம் வந்ததுனால இப்ப நோய்வாய்ப்பட்டு சிக்கிக்கிட்டு இருக்கோம். இப்ப ஏகப்பட்ட நோய் வந்து போயிடுச்சு, இனிமேட்டுக்கும் வரப்போகுது. திரும்பவும் இப்ப நிறைய லாக்டவுன்லாம் ஆயிட்டு இருக்கு. கேரளா கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திரும்பவும். அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு இது அத்தியாவசிய தேவை. இப்ப என்ன அத்தியாவசிய தேவைன்னா, இப்ப நான் சின்ன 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 நோய்களை பத்தி நான் பார்த்ததுல இருந்து அது ரெக்கவரி பண்றதுக்காக நான் கொடுத்து நான் சஜஷன் பண்ணி நான் சாப்பிட்ற ரெண்டு மூணு அரிசியை பத்தி நான் இப்ப பேசுறேன். உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க அனுபவபூர்வமா அதை நீங்க எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை பகிர்ந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் பேசப்படுறது வந்து கருப்பு கவுனி அரிசி. வாய்ஸ் கேக்குதுங்களா?
ஐயா கோபி சரவணன் ஐயா.
ஆ, வாய்ஸ் கேக்குதுங்களா?
ஐயா ஆ ஐயா கோபி சரவணன் ஐயா இருக்கீங்களா? ஆ பே-
பேசட்டுங்களா? ஹலோ,
பேசுங்க ஐயா, பேசுங்க பேசுங்க.
வாய்ஸ் கேக்குது இல்ல? எனக்கு அது போதும், கேட்டா போதும்.
ஆ கேக்குது.
நான் ஃபர்ஸ்ட் பேச போறது வந்து கருப்பு கவுனி அரிசி. அந்த கருப்பு கவுனி அரிசிங்கிறத வந்து இப்போ மேக்சிமம் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் போகலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி ஏன் நான் நான் எப்படி அதை நான் பார்த்தேன் அப்படின்னாக்க, ஆஹ் இப்போ வந்து உணவு மூலியமா நம்மளுக்கு ஈஸியா ஏதாவது நம்ம வந்து புத்துணர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தேடக்குள்ள எனக்கு வந்து அது சிக்கினது கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் ஹிஸ்டரி நான் படிக்கக்குள்ள அது என்னன்னாக்க, அந்த காலத்துல மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசி. இது ஈஸியா கன்வே ஆகிறதுக்காக இதை சொல்றேன். நிறைய பேத்துக்கு இந்த இந்த கான்செப்டை மட்டும் புரியும், அதனால நான் இதை சொல்றேன். மன்னர்கள் மட்டுமே ஏன் அந்த அரிசியை சாப்பிட்டான் அப்படின்னாக்க, அவன் வந்து எந்த எந்தூசியாக்கா அப்படியே ஃபுல் டேக்கும் ஃபுல் எனர்ஜியோட அவன் இருக்கிறதுக்காக அந்த காலத்துல அந்த பரம்பரை, அந்த மன்னர்கள் பரம்பரை மட்டுமே அவங்களுக்கு மட்டுமே தனியா விளைவிச்சு அவங்களுக்கு மட்டுமே சாப்பிட்ட அரிசி வந்து கருப்பு கவுனி அரிசி. அதுல என்னடா அப்படி அந்த அரிசியில இருக்கு அப்படின்னாக்க, நம்மளுடைய உடம்புல ஒரு செல்லு, செல்லு மூலியமா தான் ஆனதுதான் உடம்பு. இந்த ஒரு செல்லுக்கு புதி செல்லையே புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சது வந்து கருப்பு கவுனி அரிசி. இதை நான் அதுல போயிட்டு அதை நான் ரிசர்ச் பண்ணிட்டு அது அந்த அரிசி ஏன் இதை அதிகமா சாப்பிட்றாங்கன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணக்குள்ள வந்தது. நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தான் அதோடைய உற்பத்தி இது களம். ஆனா இப்ப அதனுடைய ஒரிஜினல் பிராண்ட் வந்து வச்சிட்டு இருக்கவங்க வந்து இது தமிழ்நாட்டுல கிடையாது. ஒரிஜினல் பிராண்ட் இருக்குது வெஸ்ட் பெங்கால்ல வச்சிருக்காங்க. அது ஒரு ஒரு கம்பெனி பேர்ல அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அந்த பேட்டர்ன்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிற அந்த கருப்பு கவுனி அரிசி. இங்க இருக்கிறது எல்லாமே நம்ம லோக்கல் வெரைட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்மளுக்கு தகுந்த பூமிக்கு தகுந்த மாதிரி வாடுறதுல ரெண்டாவது ரகமும் மூணாவது ரகமும் மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தவறா கூட இருக்கலாம் இந்த தகவல், ஆனா நான் பார்த்து எனக்கு தெரிஞ்சது இந்த இன்ஃபர்மேஷன். நான் பண்ணதில்லை, ஒரு கடந்த நாலு வருஷமா அதை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அது யூஸ் பண்ணி எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, சின்ன சின்னது ஃபர்ஸ்ட் வந்து இன்சுலின் அளவு வந்து வந்து கட்டுப்படுத்துது. ஏன் இன்சுலின் அளவு கட்டுப்படுத்துதுனாக்கா அதோடைய தன்மையை அதுதான் செல்லையே புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சது கருப்பு கவுனி அரிசி. அடுத்து இதை ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னாக்கா, நான் சாப்பிட்டதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒன் டேக்கு தேவையான கலோரிஸ் எல்லாமே, தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே அந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு. ஒரு நூறு கிராம் எடுத்து நீங்க சமைச்சு சாப்பிட்டு சா இது நூறு கிராம் அளவு எடுத்து அரிசி சாப்பிட்டோம்னா மூணு நாளைக்கு சாப்பிடலாம் அந்த அரிசியை. கொஞ்சமா சாப்பிட்டாவே ஒரு பத்து வாய், ஒரு அஞ்சு அதிகபட்சமா நாலு வாய் பத்து வாய்க்குள்ள போட்டுட்டோம்னாவே, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டோம்னா கூட அன்னைக்கு நாளுக்கான ஃபுல் எனர்ஜியுமே அந்த அரிசியில இருக்கு. அடுத்து எதுக்கு இன்சுலின் அளவு கட்டுப்படுத்தினாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதனால அப்படின்னாக்கா, இன்சுலின் எதுக்கு பிரச்சனையா இருக்கு, சர்க்கரை நோய்ங்கிற ஒரு நோய்க்கு இது வந்து அது அருமருந்தா இருக்கு. சர்க்கரை நோய் வந்து எதனால வருதுன்னா, இன்சுலின் வந்து தர தரக்குறைவா அஹ் நிலையா அது சுரக்காம குறைஞ்சாலும் சர்க்கரை நோய், அதிகமானாலும் சர்க்கரை நோய்ங்கிற மாதிரி தான் இப்ப அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதை சீர்படுத்துறதுக்கான இன்சுலின் சுரப்பை வந்து கட்டுப்படுத்துறது இந்த கருப்பு கவுனி அரிசி. அந்த கை கால் மூட்டு வலி, கை கால் வலி, ஆஹ் உடம்புல எனர்ஜி இல்லைங்கிறவங்க, இந்த படுத்த படுக்கையாகிறவங்க, ஆஹ் எதுவுமே எதுவுமே என்னால பண்ண முடியல, என்னால ஸ்டா ஸ்டாமினா என்கிட்ட இல்லை, சக்தி இல்லை, சத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த கருப்பு கவுனி இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றவங்களுக்கு ரெகுலரா எடுத்துக்கிட்டாங்கன்னா சத்து வந்துடும். சத்து வந்து வந்துச்சுனாவே இன்சுலின் அளவு சீராயிடும். மேக்சிமம் இந்த டயாபெட்டிக் அந்த சக்கரை நோய் இருக்கிறவங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டா மேக்சிமம் ரெக்கவரி ஆயிடும். அடுத்து கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க வந்து தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டே வரக்குள்ள இது ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணுது. இது இது வந்து நீங்க எங்க தேடி பார்த்தா கூட கிடைக்கும். நான் ஃபுல்ஃபில்லா ப்ரூஃப் என்கிட்ட கிடையாது. ஆனா வந்து இது வந்து நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கவங்ககிட்ட நான் வந்து சஜஷனா கேட்டிருக்கேன். சர்க்கரை நோய்க்கு ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் வந்து கிட்னியுடைய ஃபெயிலியரு, இந்த இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஃபில்டர் ஆகிட்டு கிட்னி ஃபெயிலியர் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து அருமருந்தா இருக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி. இது வந்து என் அனுபவ என் சரௌண்டிங்ல எல்லாமே நான் பார்த்துருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு நீங்க அது வந்து உங்களுக்கு வேணுமா வேணாமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதுல நான் எனக்கிட்டே இருக்க நோட்ஸ் நான் கொஞ்சம் நிறைய அதுல பேசி நான் நான் எனக்கு சஜஷன் பண்ணவங்க எல்லாமே சொல்லி நான் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிறத மட்டும் நான் அந்த கருப்பு கவுனி அரிசியுடைய டீட்டெயில் மட்டும் சொல்றேன். சப்போஸ் இதுக்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா, இந்த நான் சொல்றதுல வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் இதுக்குள்ள நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா, இல்ல உங்க சரௌண்டிங் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கக்குள்ள இதை நீங்க வந்து ரெகுலராகவே ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒரு டைமோ ஒன் வீக் ஒரு டைமோ நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை நான் நான் எடுத்து வச்சிருக்க நோட்ஸ் மட்டும் நான் இதை சொல்றேன். கருப்பு கவுனிக்கு மட்டும் இப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பிரச்சனைனா, டயல இது சொல்லிட்டேன், சர்க்கரை நோய்க்கு சொல்லிட்டேன். அடுத்து வந்து சத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு அது ரெக்கவரி ஆகும், அது சொல்லிட்டேன். அதே மாதிரி ஹார்ட் ஹார்ட்ல டிசீஸ் இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதய கோளாறுல ஆஹ் அதுல ஒரு நோய் தொற்று, நோய் கிருமி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்து உணவு குழாயில கேன்சர் இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கும் எடுத்துக்கலாம். இது நான் உங்கூட ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்குள்ளே செல்லை புதுப்பிக்கிறதுன்னு சொன்ன பாத்தீங்களா, இது கேன்சரை, இப்ப கேன்சர் உருவாகிறது வந்து செல்லுல இருந்து உருவாகுது. அந்த கேன்சரையே அந்த செல்லையே புதுப்பிச்சு அதுல இருந்து கியூர் ஆகுற அளவுக்கு அதோடைய தன்மை இருக்கு. அடுத்து உடம்புல கெட்ட கொழுப்பு தேங்கி இருக்கு, அதனாலதான் உடம்பு வந்து அந்த உடம்பு வந்து ஃபேட் ஆக்குறவங்க எல்லாமே இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஃபேட்டினஸை அது வந்து கெட்ட கொழுப்பு இந்த இது கருப்பு கவுனி சாப்பிட சாப்பிட என்னாங்கன்னா அந்த கெட்ட கொழுப்பு கரைஞ்சிட்டு போயிடும், நல்ல கொழுப்பு மட்டுமே சேதாரம் ஆகும். இது சேதாரம் ஆகாம நல்ல கொழுப்பு மட்டுமே உள்ள உடம்பு தங்கி வச்சுக்கும், கெட்ட கொழுப்பு எல்லாமே வெளியே போயிடும். அடுத்து வந்து நார்சத்து இதுல வந்து அதிகம் இருக்கிறதுனால ஆஹ் கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் போயிடும். மேக்சிமம் கை கால் வலி, மூட்டு வலி இருக்கவங்க எல்லாமே அந்த இடம் வந்து வீங்கிடும், உள்ள நீர் தேக்கம் மாறும், வாயு இருக்கும். அதனால மட்டும்தான் கால் வலியோ கை வலியோ இருக்கும். மூட்டுக்கு எனாமல் நம்மளுக்கு பல்லு எப்படியோ அதே மாதிரி மூட்டுல வந்து அந்த ஜவ்வுல வந்து கொஞ்சமாவது அந்த எண்ணெய் சுரக்கணும். அது இல்லாம தண்ணியோ காத்தோ அங்க போய் ஃபில்டர் அங்க போய் சேதம் சேகாரம் சேர்ந்துடுச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல மூட்டு வலி வரும். அதனால நார்ச்சத்து இதுல அதிகம், அது சாப்பிடக்குள்ள அதெல்லாம் கிளியர் ஆயிடும், உடம்பும் குறையும். சர்க்கரை சொல்லிட்டேன். அப்புறமேட்டுக்கு வைட்டமின் பி, வைட்டமின் இ வந்து அதுல அதிகமா இருக்கு. அதே மாதிரி அதே மாதிரி ஒரு செல்லுக்கு தேவையான சக்தி கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த அந்த நாளுடைய எனர்ஜி வந்து நல்லா கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த டயர்ட்னஸோ சோர்வோ அது எல்லாமே இருக்காம இருக்கும், ஏ அதிகமாகாம இருக்கும். அடுத்து வந்து உடல் எடை வந்து நீங்க குறைக்கலாம் இதுல. அதே மாதிரி இதுல புரதச்சத்துங்கிறது அதிகமா இருக்கிறதுனால இது வந்து எல்லாத்து யாரு வேணாலும் இது யூஸ் பண்ணலாம். மேக்சிமம் கருப்பு கவுனி யாருக்கு யூஸ் பண்ண தெரியுமா என்னன்னு தெரியல, அதையும் நான் உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு அது செய்ய தெரியல அப்படின்னாக்கா நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் மாதிரி சொல்றேன். நான் கருப்பு கவுனி அரிசி வந்து கொஞ்சம் ஹார்ட்னஸ் அதிகமா இருக்கும். அதோடைய ஆஹ் எப்படின்னா டைட் அந்த ஹார்டா இருக்கும். நம்ம நார்மல் அரிசிக்கும் அதுக்கும் கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அதனால ஒன் ஹவருக்கு டூ ஹவர் இல்லை த்ரீ ஹவர் கூட அதை ஊற வச்சுட்டு, சாரி சாரி த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஃபோர் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். ஏன் அப்படின்னாக்கா அது அரிசி வந்து கட் இது ரெண்டா உடைச்சிங்க மிக்சியில போட்டு அடிச்சிங்கன்னா ரெண்டு ஒன்றரை மணி நேரம்ல இருந்து ரெண்டரை மணி நேரம் ஆகும் ஊறுறதுக்கு. அடுத்து ஃபுல்லா நீங்க போட்டு நீங்க அரிசி கஞ்சி மாதிரி தான் குடிக்கணும். ஃபுல்லா ஊற வைக்கிறேன் அப்படி அப்படின்னாக்கா நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். நாலு மணி நேரம் ஊற வச்ச ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து ஆஹ் என்ன பண்ணணும்னா அதுலேயே அந்த அரிசியை வந்து ஒன் ஹவர் வேகணும். ஒன் ஹவர் ஒன் ஹவர் வெந்த பின்னாடி அப்படியே கஞ்சியா குழஞ்சிட்டு, இப்போ இப்போ மதியத்துல வந்து நீங்க நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டீங்க, நைட்ல வந்து நீங்க வந்து ஒரு மணி நேரம் வேக வச்சுட்டீங்க, நல்லா வெந்துடுச்சு, அரிசி குழஞ்சிடுச்சு. அதை வந்து மூடி வச்சுட்டு காலையில தான் சாப்பிடணும். அதை ஊத்திட்டு ஃபுல்லாவே நைட்ல வந்து நீங்க வச்சுட்டீங்க, ஒன் ஹவர் வெந்துடுச்சு, கஞ்சி ஆயிடுச்சு.
வாழ்க சார். சார் கே தெரியுது தெரியலண்ணா நான் உங்களுக்கு.
ஹலோ, பேசலாங்களா
தெரியுதுங்க சார், தெரியுதுங்க சார். ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
அவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு. பேசட்டும் பேசட்டும் சார், அவர் முடிக்கட்டும்.
பாலா? பேசலாங்களா இல்ல அவங்க தொடரட்டுமா?
அவரு கிளாஸ் போட்டிருக்கேன் ஐயா, நம்ம முடிச்சுட்டானா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
பாலா வாய்ஸ் கேக்குதுங்களா?
ஐயா ராஜேஷ் ஐயா, ஆ கேக்குற, அவர் வந்துட்டாரு.
பாலா சார் அவர் பேசட்டும் சார், விடுங்க சார்.
அவரு கிளாஸ் முடிச்ச உடனே திருப்பி நம்ம dis- சரி, இருங்க, பேசுங்க பேசுங்க.
ஓகே சார், கேக்குது. ரொம்ப அருமையா இருந்தது. கண்டினியூ பண்ணுங்க.
ஹலோ.
கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
ஆஹ் காலையில இப்ப ஊற இப்ப வந்து அரிசி கஞ்சி ஆயிடுச்சு. கஞ்சி வந்து காலையில நம்ம வந்து ஆஹ் ஆறு டு ஏழுக்குள்ள, நான் சும்மா டைம்க்கு கன்வீனியன்ட் ஆகிறதுக்காக சொல்றேன். அந்த அந்த டைம்ல நம்ம குடிச்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், இல்ல அரிசியாவும் சாப்பிடலாம், கஞ்சியாவும் சாப்பிடலாம். கஞ்சியா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் இன்னும் அதிகமாகும். அந்த ஃபுல் நாளைக்காவுடைய சக்தி வந்து அதுல கிடைச்சிடும். எனக்கு தெரிஞ்ச இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கருப்பு கவுனி. இது யார் வேணாலும் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு உடம்புல என்ன மாற்றம் நடக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்காங்க. நன்றி. பாலா பேசுங்க பாலா, கண்டினியூ பண்ணுங்க.
நன்றி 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 நன்றி. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். நன்றி.
ம், thank you.